நீங்க சொன்னத போல முத்தழகி நாட்டை தான் வீடு வச்சுட்டுங்க.
நாட்டை விட கடத்தி விட்டாயா?
ஆமாங்க.
அது மட்டுமல்ல, போதான சந்தோஷமாக இருக்கிறார். ஆனால் நாட்டு இளவரசன் என்ன செய்தாய்?
இளவரசரா எல்லாமே என் கை வசம்தான்.
மதுவை ஊத்தி கொடுத்தாயா? அவன் எப்பொழுதும் உனக்கு காலையை சுத்த வேண்டாம். நீ என்ன செய்வாய், எது செய்வாயா?
அப்படியே சரிங்க, நான் ஆகட்டுங்க.
இந்த நாட்டுக்கு நான் மன்னனாக வேண்டும். நீ மகாராணி. நாடு அத்தனையும் நமது பெயருக்கு வந்து எழுதணும்.
சரிங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
தவழும் நிலவா தங்கரதும் தரகை பதித்த மணி
தவழும் நிலவா தங்கரதம் தரகை பதித்த மணி மகுடம்
தவழும் நிலவா தங்கரதும் தாரகை பதித்த மணி மகுடம் குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும்
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம் வணக்கம் வணக்கம். புலவர்கள் பார்த்தாலும் பைந்தமிழ் ஏற்றாலும் பாவலர் கூட்டாலும் சிறப்போடு வழங்குவது நம்முடைய அருந்தமிழ் நாடு. அப்படி ஒரு நாட்டில் ஒரு பகுதியாக திகழக்கூடியதான் இந்த சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுக்கு மகனாக, இளைய மகனாக இளைய மகனாக ரவி என்ற பெயரோடு அயல்நாடு சென்றேன். பட்டங்கள் பல முடிந்தேன். இப்போது தாயகம் திரும்பியிருக்கின்றேன். எனக்கு அண்ணன், ஒரே அண்ணன், ஒரே தங்கை முத்தழகி. என் தங்கையை சின்ன சிறு வயதில் பிரிந்து அயல்நாடு சென்று பட்டங்கள் முடிந்து இப்போது நான் தாயகம் திரும்பியிருக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய அன்பு காதலி, ஆறு காதலி மாலாவை சந்திக்க வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றாமல் நான் இல்லை.
தானே எவரு பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காய் எல்லாம் நான் இல்லையே.
என்னுடைய அன்பு காதலி மாலாவை சந்திக்க வேண்டும். மாலா
அடதருத்த கண்ணே ஆளான கண்ணி பொண்ணே நானும் வடதருத்த கண்ணே.
பத்தரடி அசலடி அடப்பகு வீரியடி
அசரத மகளடி அட போகும் வீதியடி.
பத்தரடி அசலடி அடப்பகு தட்டியடையோடி தட்டியடையோடி நான்
பூங்குயிலி பூங்குயிலி அத்தனை நாளா நான் காத்திருக்கேன்.
காட்டியடி எட்டடி பகையிடி மையடி பாட்டிடி கட்டடி தொகைகிரி மையடி நாம் அழியது நேரமெல்லாம் நானும்
எழுத காரணமா
நாம் அழியது நேரமெல்லாம்
பூங்குயிலி பூங்குயிலி எத்தனை நாளா நான் காத்திருக்கேன்.
தரளியடி பச்சக்குதி விமானோடி
விரல் பச்சை குத்தி நான் விமனோட பெயர் எழுதி.
தரளியடி பச்சக்குத்தி விமானோடி பேரேடி தம்பிமன் சரியாருந்தா நானும் தம்பிமன்.
பீமன் சரியா இருந்தா நானும் விரல் நீட்ட காரணமா. பூங்குயிலி பூங்குயிலி எத்தனை நாளா நான் காத்திருக்கேன்.
என் நாட்டு மக்களுக்கு முதல் வணக்கம். நானும் என் குடும்பத்திலே ஒரு பெண்ணாக பிறந்து என்னுடைய பெயரோ மாலா மாலா என பெயர் பற்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். சக்திபுரி நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு சென்று பட்ட படிப்பு முடித்துவிட்டு இப்போது சக்திபுரி நாட்டுக்கு திரும்பி வருகின்றோம். இருந்தாலும் பாடசாலையிலே படித்திருக்கும் ஒரு நாட்டு இளவரசர் அவருக்கு ஒருவரோடு ஒருவர் நேசித்து அவரை காதலித்து இருவரும் ஒருமனப்பட்டு நான் பாதத்துக் கொண்டு வருகிறோம். எங்க இருக்கின்ற அத்தை வெளியே? அத்தா
ராஜா
அத்தா, உனக்காக வழி மீது விடுத்து காத்திருக்கிறேன்.
கண்ணி பலே பலே பலே
அத்தா, லலலா லலலா லலலா
பலே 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 பலே
லலலா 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 லலலா. அழகிய பெருமனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்.
நீ என் கணவராக வேண்டும் என்று
வந்து பலவாக என்று பார்த்து சொன்னார். அதுவரை காத்திருப்பேன்.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்லுகிறேன். அழகி பிரம்மனிடம் மனு கொடுக்க போகிறேன். நீ என் கணவராக வேண்டும் என்று
உன்னை நாட்டு வைப்பதினால் இதையும்
பலே பலே பலே.
உன்னை நாட்டு வைப்பதினால் இதையும் தலைவரினால் மனதால் ஆடு
ஓஹோ
ஒரு முறை திரும்பியிருந்தால்
எனக்கு தேவையில்லை, உன்னை நான் துறந்திருந்தாலும் நிரதி சொந்தம்.
இத்தனையும் மனசுமா இத்தனையும் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும் நான் கூட சொல்லுகிறேன். அழகி பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன். நீ என் கணவராக வேண்டும் என்று
இதுவரை நினைத்திருந்தேன்.
இது வரை நினைத்து
அழகே உன்னை பார்த்தது அழகே மணியதானது உப்பாலை வளர்ந்து மேலே
நீ பருவம் தந்த மனக்கும்
ஆளை போட்டு ஆளை
உயிர் திறந்திருந்தால் விழிகள் தேவையில்லை, உண்மைதான் திறந்திருந்தால்
சொன்னதெல்லாம் நடக்குமா? கெட்டதெல்லாம் கிடைக்குமா?
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்லுகிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போகிறேன். நீ என் கணவராக வேண்டும் என்று.
அலா, உன்னை கண்டதும் இந்த உலகத்தையே மறந்து விட்ட.
அத்தா, ம், அப்படியா?
சின்ன சின்ன வயது தாய் நாட்டிலிருந்து அயல்நாடு வந்தோம்.
வந்து
இன்றோடு பட்ட படிப்பே முடிந்து விட்டது.
ம்,
இன்று தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றோம்.
அப்படியா?
உன்னை விட்டு பிரிவதை நினைக்கும் போதுதான் என் மனமே வருத்தமாக இருக்கின்றது. இந்த இனிமையான நேரத்தில் உன்னை விட்டு பிரிவதற்கே மனம் வரவில்லை.
ம்,
இந்த சில்லற வீச மல்லிய காற்றில் உன்னை பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் எப்படி தோன்றும் தெரியுமா?
காற்றில் யா யா யா
கண்ணி மாலா, உன்னுடைய முகத்தை பார்த்தால் எனக்கு முகத்தை ஊட்டுகிறது.
ம், அத்தா பார்க்கும்படி அப்படியா?
உனது கண்களோ காதல் பெறுகிறது.
ம் ம் ம், ஆஹா, பார்வையோ
உனது உருவமே எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது. உனது பார்வையோ என்னை பரவசத்தில் ஆற்றுகிறது.
கண்ணன் பார்வை
இந்த இனிமையான நேரத்தில் உன்னை பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் எப்படி தோணும் தெரியுமா?
பார்க்கும்போது எப்படி?
கண்ணே மாலா, என் செல்லம், என் பட்டு, என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேரும் என்னடி உனக்கு.
ம், ஆ,
மாலா, ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா. உன்னை பார்த்ததும் இந்த உலகத்தையே மறந்து விடுகிறேன்.
ம் ம்,
என் மனசு முழுதும் நீதான் இருக்க.
அப்படியா?
காதை வச்சு கேளா, பட்டாக் பட்டாக் பட்டாக்கு நடிக்குது.
ஆ,
மாலா மாலான்னு உன்னதானே எனக்கு.
அப்படியா?
இருந்தாலும் இப்போது நம்முடைய தாயகம் திரும்ப வேண்டும்.
என்னங்க? ம்,
உன்னை விட்டு பிரிவதை நினைக்கும் போது என் மனமானதே வலிக்கின்றது. என்னுடைய தாய் தந்தையை சந்தித்து முறைப்படி பெண் கேட்டு உன்னை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டிருக்கேன்.
அத்தா, ம், அப்படியா?
உம் எனக்காக வழி மீது விழித்து காத்துக் கொண்டிருக்க வேண்டும்.
அத்தா, என்னை விட்டு போறீங்க. உனக்காக வழிமீது இருந்து காத்துக் கொண்டிருப்பாள் இந்த பாலா.
உண்மைத்தான்.
அத்தா, இத வரீங்க, எக்காரணத்து கொண்டும் என்னை மறந்துட்டு போறீங்க.
உன்னை மறக்க முடியுமா?
தேவி குடும்பத்தில் நான் பிறந்திருந்தாலும் உனக்கிடவே பிறந்திருக்கின்றதான்.
உண்மைத்தான். உம்
உள்ளத்திலே உன்னை மனதை கொண்டு கட்டி வைத்திருக்கிறேன்.
மாலா, நீதாயா உயிர், என் உயிரே நீ என்று வாழ்ந்து கொண்டிருக்க. உன்னை மறக்க முடியுமா?
ம், அப்படியா?
பேசிக்கொண்ட நேரம் போது தெரியாது. நான் சென்று உடனே வருகிறேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
எனக்காக வழி மீது விழுந்து காத்துக் கொண்டிருக்கணும். பா.
ஆ, அதான்.
என்னுடைய நாட்டுக்கு சென்று முறையாக பெற்றோருடைய சம்மதத்தோடு ஓடி வந்து உன்னை மனமுடித்து என்னுடைய அரண்மனைக்கு அழைத்து செல்கிறேன் என்று உரைத்து விட்டு செல்கின்றார் என்னுடைய ஆசை காதலன். அவருக்காக எப்பொழுது பார்த்தாலும் வழி மீது விடுவித்து காத்திருக்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. என்ன செய்வது? எங்க சென்றார்? எப்படி வருவார்? அவருக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும். அந்த